சமூக ஆர்வலர் கோமாக்குடி ஆசைத்தம்பி. லால்குடி பகுதியில் கல்விக்கும் மற்றும் ஏழை எளியவர்களுக்கும் என்னால் முடிந்த உதவிகளை தொடர்ந்து செய்து வருகிறேன். அது மட்டுமல்லாமல் சமூக பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கின்ற பணியையும் செய்து வருகிறேன். சென்ற வாரத்தில் கூட ஒரு ஏழை கூலி தொழிலாளிக்கு முகநூல் மூலம் வசூல் செய்து ஒரு சிறிய வீடை ஒன்று அமைத்து கொடுத்திருக்கிறேன். சிறிய வயதிலிருந்தே ஏழை எளியவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் என் எண்ணத்திலே ஓடிக்கொண்டிருக்கும். இப்பொழுது ராஜராஜ சோழன் விருது வாங்க வந்திருக்கிறேன். இந்த விருதுக்கு என்னை பரிந்துரைத்த ஓம் நற்பவி அறக்கட்டளையினுடைய தலைவர் பாசத்திற்குரிய சகோதரர் முத்துசாமி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.